Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வண்டி என்னன்னா மகேந்திரால மொரேஷா தான் பார்க்க போறோம். M two model M two model pure white colour வண்டிங்க. பியூர் ஒயிட் கலர் வண்டி. வண்டி பாருங்க, செம்மையா இருக்கும், பார்க்கவும் லுக்காவும் இருக்கு. மொரேஷானா எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு வண்டி. வண்டி பார்த்து ஃபுல் லென்த்து, அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா பேஸ், அதாவது நம்ம ஷீட் பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் தாராளமாவே இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த வண்டி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி வாங்க, இந்த அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறீங்களா இருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லா ஃபாலோ பண்ணி பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் விண்டோ வரும், எல்லாமே வந்துடும். ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன், எதுவுமே கம்ப்ளைண்ட்லாம் வராது, அவ்வளோ தெளிவா இருக்கும் வண்டி. சீட் செட்லாம் பாருங்க, லெதர் ஷீட் தான் போட்டிருக்கு. சீட் செட்லாம் லெதர் ஷீட் தான் போட்டிருக்கு. எல்லாமே பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல போட்டிருக்கு. வண்டி பாருங்க, செம லுக்கு, செம டாப்பா இருக்கும். மாடலும் செம்மையா இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல், ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடல் வண்டிங்க, ஒரே ஓனர்ல இருக்கு. சரிங்களா? வண்டி இருக்கக்கூடிய இடம் நம்ம சேலத்துல இருக்குதுங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்துல இருக்கு. வண்டி உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும், பொறுமையா பாருங்க. டயர் கண்டிஷன்லாம் பாத்தீங்கன்னா பாருங்க, உங்களுக்கு ஒரு தொண்ணூறு காசு கண்டிஷன், நாலு கண்டி நாலு டயருமே ஒரே கண்டிஷன்ல தொண்ணூறு காசு கண்டிஷன்ல இருக்கும். சரிங்களா? மரோஷால M two model M two model வண்டி நீட்டா இருக்கும், உங்களுக்கு பிடிக்கும். இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் salem. நீங்க தமிழ்நாட்டுல எந்த ஊர்ல இருந்து வந்தாலும் லோன் பண்ணிக்கலாம். அதிகபட்சம் ரெண்டே நாள்ல உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வந்து சிவில் ப்ராப்ளம் இல்லைன்னா. சரிங்களா? வண்டி டீசல் வண்டி தான். பாருங்க, டயர்லாம் பாருங்க, எல்லாமே காட்டுறேன். டயர்லாம் எல்லாமே சூப்பரா இருக்கும். நாலு டயருமே பக்காவா இருக்கு. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியும் வந்து நீட்டாவே இருக்கும். வண்டியும் நீட்டாவே இருக்கும். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பாத்தீங்கன்னா பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்ணாங்க. பத்து லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் கோட் பண்றாங்க. எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி நீட்டாவே இருக்கும், கண்டிப்பா பிடிக்கும் உங்களுக்கு. வண்டியோட கான்டாக்ட் நம்பர் பாருங்க, வீடியோல கீழே கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. சரியா? Thank you.